அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. நேர்மையுள்ளோரிடம் அனைத்தும் இருக்கும். சிறியோரிடம் அன்பு காட்டுங்கள். முதியோருக்கு மரியாதை தாருங்கள். குழந்தைகளிடம் அன்பு இருக்க வேண்டும். வயதானவர்களிடம் அன்பும் மரியாதையும் இருக்க வேண்டும். நமது பிள்ளைகளையும் முதியோர்களுக்கு மரியாதை செய்யும்படி பழக்கப்படுத்த வேண்டும். ஜும்ஆ போன்ற முக்கியமான கூட்டமான நேரங்களில் சிறு பிள்ளைகளும் சரி, ஏனையோரும் சரி, உட்கார்ந்திருப்பவர்களை மிதித்து கொண்டு முன் வரிசைக்கு தாவி தாவி செல்வார்கள். வயதில் மூத்தவர் என்றோ, இயலாதவர் என்றோ, நோயாளி என்றோ, ஆலிம் என்றோ கூட பார்ப்பதில்லை. மிதித்து மிதித்து செல்வர். பள்ளியில் ஹுத்பா ஓதும் கட்டங்களிலும் பிறர் தொழுது கொண்டிருக்கும் போதும் கூட்டம் கூட்டமாக நின்று சப்தமிட்டு பேசிக் கொண்டிருப்பர். அல்லாஹ்வுடைய பள்ளி எனும் பயமே இல்லாமற் போய்விட்டது. கூச்சலும் குழப்பமும் செய்யக்கூடிய மடம் போன்று பள்ளிகளை சிலர் மாற்றிவிட்டனர். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா சையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிரஹுல் அலீம் அவர்கள் 13/11/1995 அன்று திண்டுக்கல் டாக்டர் அப்துல் ஹக் அவர்களின் இல்லத்தில் நடைபெற்ற ஏகத்துவ மெய்ஞான சபையின் சிறப்பு மாதாந்திர கூட்டத்தில் ஆற்றிய ஆன்மீக சொற்பொழிவிலிருந்து.